Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயராலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். லூக்கா 18ஆம் அதிகாரம் 9 முதலுள்ள வசனங்கள். தங்களை நீதிமான்களாய் நினைத்துக்கொண்டு மற்றுள்ளவர்களை அற்பமாய் எண்ணுகிறவர்களை குறித்து ஆண்டவர் ஒரு உவமையை சொல்லுகிறார். நீங்கள் உங்களை உயர்வாய் நினைத்துக்கொண்டு மற்றுள்ளவர்களை அற்பமாய் நடத்தினால் இந்த உவமை உங்களுக்குத்தான். வேதத்துல தொடக்க நூல் 30ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் போது யாக்கோபுக்கு 2 மனைவிகள் இருந்தார்கள். மூத்தவளை காட்டிலும் இளையவளை அவன் அதிகமாய் நேசித்தான். யாக்கோபு தன் மூத்த மனைவியை அற்பமாய் நடத்தினதினாலே அற்பமாய் நடத்தப்பட்ட அந்த பெண் மீது ஆண்டவர் இரக்கம் கொண்டு அவள் கர்ப்பந்தரித்து பிள்ளைகளை பெற்றெடுக்கிற ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுத்தார். யாக்கோபு அதிகமாய் நேசித்த அவனுடைய மனைவி ராக்கேல் மலடியாய் இருந்தாள். இது ஆண்டவருடைய செயலாய் இருந்தது. நாம் மனுஷரை அற்பமா நடத்தும் போது அவர்கள் பட்சத்தில் ஆண்டவர் இருந்து கொண்டு அவர்களுடைய எல்லைகளை பெரிதாக்கி அவர்களை நடத்துவார். அற்பமா நடத்தக்கூடிய சுபாவம் உடையவர்களை தேவன் கண்டுகொள்வதே இல்லை. வேலை ஸ்தலத்திலானாலும் சரி, படிக்கிற இடத்திலானாலும் சரி, நீங்கள் சிலரை அவங்க திறமையை வைத்து அற்பமாய் நடத்துவீர்கள் என்றால் நீங்கள் நியாய தீர்ப்புக்கு தப்பித்துக் கொள்ள மாட்டீர்கள். உங்கள் மீது நியாய தீர்ப்பு கடினமாயிருக்கும். யாரையும் அற்பமாய் நடத்தாதிருங்கள், கருதாதிருங்கள்.
ஆலயத்துக்குள்ள நின்று கொண்டு பரிசேயன் ஜெபிக்கிற ஜெபம் தேவனுக்கு அருவருப்பாயிருந்ததாம். அவருடைய ஜெபத்திற்கு பதிலே கிடைக்காமல் போனது. அவன் என்ன சொல்லுகிறான் என்றால், கள்ளர்கள் கொள்ளையர்கள் போல நான் இராததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆலயத்தின் வெளியில நின்று கொண்டு உம்மை நோக்கி பார்க்கிற அந்த ஆயக்காரனை போல நான் இராததற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் மாதத்தில் வாரத்தில் 2 முறை உபவாசம் இருக்கிறேன். என் வருமானத்தெல்லாம் 10ல் 1 காணிக்கை கொடுக்கிறேன் என்றெல்லாம் ஏதோ அவன் தேவ சமூகத்தில் நின்று சொல்லிக்கொண்டு கடந்து போனான். ஆனா ஆலயத்தின் வெளியில நின்று கொண்டு ஆயக்காரன் தன் நெஞ்சிலடித்துக் கொண்டு, ஆண்டவரே, நான் பாவி, எனக்கு இரங்கும், உம்மை ஏறெடுத்து பார்ப்பதற்கும் உம்முடைய சமூகத்துல நிற்பதற்கும் நான் தகுதியில்லாத மனுஷன், எனக்கு இரங்கும் ஆண்டவரே என்று சொல்லி அவன் தன்னை தாழ்த்தி மன்றாடினான். ஆண்டவர் சொல்லுகிறார், இவன் அல்ல அவனை, அதாவது ஆலயத்துக்குள் நின்று ஜெபித்த பரிசேயன் அல்ல, உபவாசித்து ஜெபிக்கிற காணிக்கை கொடுத்து ஊழியத்தை தாங்குகிறவன் அல்ல, ஆலயத்துக்கு வெளியில நின்று கொண்டு ஆண்டவரை நோக்கி பார்த்த ஆயக்காரன் கர்த்தருக்கு ஏற்புடையவனாய் வீட்டுக்கு திரும்பினானா. 118ஆம் சங்கீதம் 22, 23 வசனங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. தள்ளப்பட்ட கல்லை ஆண்டவர் வீட்டிற்கு மூலை கல்லாக்குவார். கர்த்தருடைய செயல் இது, நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிற்று. ஆண்டவர் குறித்த நாள் இதுவே என்று அக்களிப்போம், என்று அகமகிழ்வோம். பிரியமானவர்களே, கோலியாத்தை கண்டு 40 நாட்களா சவுல் ராஜாவும் படை வீரர்களும் பயப்படுகிறார்கள். அவனை எதிர்க்க யாருக்கும் துணிவு இல்லை. அவன் ஒவ்வொரு நாளும் வந்து இஸ்ரவேலின் தேவனுடைய அந்த படையை நிந்திக்கிறான், இஸ்ரவேல் தேவனுடைய நாமத்தை நிந்திக்கிறான். இருந்தாலும் பயந்ததினாலே அவனிடத்துல யாரும் எதிர்கேள்வி கேட்கவே இல்லை. அப்பதான் தாவீது அந்த இடத்துல வருகிறான். தாவீது சொல்லக்கூடிய வார்த்தை, இவனை குறித்து யாரும் கலங்க வேண்டாம், வார்த்தையை குறித்து யாரும் பயப்பட வேண்டாம், நான் போகிறேன், கர்த்தர் இவனை என்னுடைய கைகளில் ஒப்புக் கொடுப்பார் என்று சொன்னான். இந்த வார்த்தைகளை கேட்டவர்கள் சவுல் ராஜாவிடத்துல தாவீதை கொண்டு போகிறார்கள்.
தாவீதை பார்த்தவுடனே ராஜா சொல்லுகிறார், நீ இளைஞன், அவனோ இளம் பிராயத்திலிருந்தே யுத்தங்களை கற்றுக்கொண்டவன், யுத்தங்களிலே பயிற்சி பெற்றவன், அவனையெல்லாம் உன்னால ஜெயிக்க முடியாது, நீ எல்லாம் போக வேண்டாம், நாங்களெல்லாம் பராக்கிரமசாலிகள். சவுல் ராஜா பராக்கிரமசாலி, சவுலுடைய மகன் இளவரசன் யோனத்தான் பராக்கிரமசாலி என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாங்களே அவனிடத்துல எதிர்த்து போகவில்லை, நீ எல்லாம் சிறுவன், உன்னால எல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி அவனிடத்திலே சவுல் ராஜா பேசினார். அப்பதான் அவன் சொன்னான், நீங்க என்னுடைய தோற்றத்தை பார்க்கிறீர்கள், நான் சிங்கத்தையும் கரடியும் கர்த்தருடைய கிருபையினாலே கொன்றவன். அப்படி கர்த்தர் இந்த கோலியாத்தை என்னுடைய கைகளில் ஒப்புக் கொடுப்பார். அவன் சத்தியத்தை சொல்லட்டுமா? கோலியாத்தை எதிர்க்க போவதற்கு முன்பாக சவுல் ராஜாவோடு கூட அவன் பலமாய் போராட வேண்டிய ஒரு நிலை வந்தது. அவர் போக வேண்டாம் என்று சொல்லுகிறார், இவன் போகிறேன் என்று சொல்லுகிறான். அது உன்னால முடியாது என்று ராஜா சொல்லுகிறார், அது என்னால முடியும் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறான். அதே ஒரு பெரிய போராட்டம். இவனை நம்பி விடவா என்று சொல்லி சவுல் ராஜா யோசிக்கிறான். தோற்று போனால் அத்தனை பேர் அவனுக்கு அடிமைகளாக வேண்டும். இவனால ஜெயிக்க முடியுமா? நாமே யோசிக்கிறோம் ஜெயிக்க முடியுமா என்று. வேதத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, யுத்தத்துக்கு போகிறவன் தன்னை எதிர்த்து வரக்கூடியவர்களை ஜெயிக்க முடியும் என்றால் யுத்தத்திற்கு போக வேண்டுமா? இல்லாவிட்டால் சமாதானம் செய்து கொள்ள வேண்டுமா? ஒரு கட்டிடம் கட்டுகிறவன் தன்னிடத்தில் இருக்கிற பொருளாதாரத்தால இந்த கட்டிடத்தை கட்டி முடிக்க முடியுமா என்று முன்பு யோசிக்க வேண்டுமா? அதற்கு பிறகுதான் கட்டத் தொடங்க வேண்டுமா? யோசனை இல்லாமல் கட்டும்போது அது பாதியிலே நின்று போகும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படித்தான் 40 நாளா யோசிக்கிறாங்க சவுல் ராஜா, யோனத்தான், மற்றுள்ள படை வீரர்கள். அவனை எதிர்க்க முடியுமா, ஜெயிக்க முடியுமா? அவங்களால முடியாததுனாலதான் அவங்க யுத்தத்துக்கு போக யோசிக்கிறார்கள். ஆனா தாவீது போக சொன்ன போது சந்தோஷமாய் எல்லாரும் அவனை அனுப்பி இருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் உருவத்தை பார்த்தார்கள். தாவீது சின்னவன், கோலியாத்து பெரியவன். எப்படி கோலியாத்தை தாவீது எதிர்த்து ஜெயிப்பான்? அதனால நீ போக வேண்டாம், போக வேண்டாம் என்று சொல்லி தடை செய்தார்கள். ஆனாலும் தடையை தாண்டி தாவீது கோலியாத்தை எதிர்த்து போனான். கர்த்தர் கோலியாத்தை தாவீதுடைய கைகளிலே ஒப்படைத்தார்.
தாவீது கோலியாத்தின் தலையை வெட்டி கொண்டு அதை கையில் எடுத்துக்கொண்டு சவுல் ராஜாவை தேடி வந்தான். ஜனங்களெல்லாம் அதை பார்த்து, சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று சொல்லி கூக்குரலிட்டார்கள். எதனால தெரியுமா? சவுல் ராஜாவும் தாவீதை அற்பமாய் நினைத்தார். ஏன் கோலியாத்து கூட தாவீதை அற்பமாய் நினைத்தார். நீயா என்னை எதிர்த்து வருகிறாய் என்று சொல்லியெல்லாம் கோலியாத்தும் தாவீதை அற்பமாய் நினைத்தான். ஆனாலும் அற்பமாய் நினைத்த அத்தனை பேரும் வெட்கப்பட்டு போகும்படி தாவீதை கர்த்தர் உயர்த்தினது போல, யார் யாரை அற்பமாய் நினைக்கிறார்களோ, அற்பமாய் என்று சொன்னால் அவனால ஒன்றும் ஆகாது, அவனால ஒன்றும் முடியாது, இவனா இதை செய்து முடிக்க போகிறான், இவனுக்கு அதற்குரிய பலன் இல்லை, அதற்குரிய ஞானம் இல்லை, அதற்குரிய படிப்பு இல்லை, அதுக்குள்ள வசதி இல்லை, அதுக்குள்ள ஆள்பலம் இல்லை, இவன் என்ன செய்ய போகிறான் என்று சொல்லி ஒருவரை சாதாரணமாய் மதிப்பிடும் போது சில நேரங்கள்ல அவர்களாய் இருக்கும் நம்மை ஆளக்கூடியவர்கள், நமக்கு மேல நம்மீது அதிகாரம் செலுத்தக்கூடியவர்களாய் இருப்பார்கள். ஆகவே எந்த ஒரு மனுஷனையும் அற்பமாய் எண்ணவே கூடாது. பிரியமானவர்களே, ஆண்டவர் உள்ளத்தின் நினைவுகளை அறிகிறவர். சில நேரங்கள்ல, சில இடங்கள்ல சில மனிதர்களை நாம் அவர்களை தோற்றத்தை பார்த்தோ, படிப்பை பார்த்தோ, பட்டத்தை பார்த்தோ, வசதியை பார்த்தோ, அதிகாரத்தை பார்த்தோ நடத்தும் போது அவர்கள் சில நேரங்கள்ல உள்ளத்தின் அளவில் பாதிக்கப்படுவார்கள். அந்த உள்ளத்தின் வேதனைகளை ஆண்டவர் காண்கிறவர். அவர் நமக்கு மேலாக நாம் அற்பமாய் நடத்தினவர்களை சில நேரங்களில் உயர்த்துவார். ஆகவே சில காரியங்கள்ல ஞானமாய் நடந்து கொள்ள வேண்டும். எந்த மனுஷனையும் தோற்றத்தை வைத்தோ, படிப்பை வைத்தோ, அதிகாரத்தை வைத்தோ, வசதியை வைத்தோ நடத்தாதிருங்கள். யாக்கோபு நிருபத்துல கூட தெளிவாய் எழுதப்பட்டிருக்கிறது. கைக்கு மோதிரம் அணிந்து கொண்டு பகட்டாய் வருகிறவர்களை பெரிய இருக்கையில உட்கார வைத்து ஏழைகளாய் வருகிறவர்களை தரையில உட்கார செய்கிற அந்த சுபாவம் நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவான சுபாவம். எந்த மனுஷனையும் இந்த விதத்துல, அதாவது எந்த மனுஷனையும் அவங்க இருக்கிற வசதி சூழ்நிலை பொறுத்து நடத்தாதபடி நியாயமா ஞானமா நடத்த பழகி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை நடத்துவார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய தேவன் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். உங்க ஆணிப்பாய் இந்த கரம் இவர்களை தாங்கட்டும். இந்த நாள் முழுவதும் இவர்களை நடத்தும். தேவ பலத்தினால் இவர்களை நிரப்பும். இயேசு கிறிஸ்துவின் பெயராலே ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. சமாதானம்.